2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த விஜய் உள்ளிட்ட அனைத்து அஸ்திரங்களையும் அதிமுக பயன்படுத்தும் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் தென்காசி மாவட்ட அனைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், திராவிட மாடல் என்று கூறிக்கொள்ளும் திமுக அரசு எந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என விமர்சனம் செய்தார். திமுகவை வீழ்த்த அதிமுக பலமான கூட்டணியை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு உள்ளதாகவும் தெரிவித்தார்.
திராவிட மாடல் மாடல்னு சொல்லிக்கிட்டு அறிவித்த ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாம மக்களை ஏமாத்தியே வந்து மக்களை வந்து ஏதாவது திசை திருப்பியே ஓட்டுவாங்க நினைக்கிற முதலமைச்சராகத்தான் ஸ்டாலின் இருக்கார ஒழிய நாட்டு மக்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சராக கிடையாது. எங்கேயாவது பிரச்சனை வந்து அதில் அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய ஒரு கட்சியாக தான் திமுக இருக்குது. ஆகவே இந்த கட்சியை வீட்டுக்கு அனுப்புவதில் வந்து அதிமுக ஒரு பலமான கூட்டணியை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அமைச்சிருக்காரு. அந்த கூட்டணி தான் வெல்லும். அவர் ஓடுகின்ற நாடகங்கள் எதுவுமே வந்து இந்த தேர்தலில் எடுபடாது. நாடக வேஷம் அவருக்கு கலைஞ்சு ரொம்ப நாளாச்சு. அதிமுக திமுக தோற்கடிப்பிற்கு வலுவான கூட்டணியை அமைக்கும் எங்களுடைய பொதுச்செயலாளர் அமைப்பார். அதற்கு யாரோடையும் திமுக எதிர்க்கின்ற கட்சிகள் எல்லோரோடையும் பேசுவார்கள். நடிகர் விஜய் அவர்கள் திமுகவைத்தான் கடுமையாக எதிர்த்திருக்கிறார். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கருத்தை தான் மையப்படுத்தி அவர் பேசியிருக்கிறார். ஆகவே எல்லோரையும் நாங்கள் அழைப்போம். திமுகவை தோற்கடிக்க, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப எல்லா அஸ்திரங்களையும் அதிமுக பயன்படுத்தும். எங்களுடைய பொதுச்செயலாளர் பயன்படுத்துவார், நாங்களும் பயன்படுத்துவோம். அரசு வந்து தீர்ப்பை காரணம் காட்டி அரசு நடவடிக்கைகளும் தப்பிச்சிடக்கூடாது. அரசு தான் பொதுக்கூட்டம் எத்தனை பேர் கூடினாலும் எவ்வளவு ஆயிரம் பேர் கூடினாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உண்டு, திமுக அரசுக்கு உண்டு. அதை விடுத்து அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு கோர்ட்டினுடைய தீர்ப்பை சொல்லி அதை காரணம் காட்டி அனுமதி மறுப்பது, தேமுதிகவுடைய அனுமதியை மறுப்பது, அதிமுகவுக்கு அனுமதியை மாற்றி கொடுப்பது, நிபந்தனைகளை கடுமையாக்குவது போன்ற நடவடிக்கைகள் தவறான ஒரு முன்னுதாரணத்தை தமிழ்நாட்டில் திமுக செய்கிறது.